என்னை வாழ வைத்த தெய்வமாகிய குருநாதர் குரு ராமசுப்பு ஐயா மற்றும் எல் துரைசாமி ஐயா மற்றும் ஆர் மணியன் ஐயா அவர்களுடைய பொற்பாதங்களை வணங்கி நாடி ஜோதிட கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை, ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான சில தலைப்புகளில் நம்ம இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடத்துகிறோம். கிட்டத்தட்ட ஓரிரு வாரங்களாக அதை நடத்த முடியல, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனால் நடத்த முடியல. இப்போ முதல்ல என்ன நான் அறிமுகப்படுத்திடுறேன். என் பெயர் சிவசக்திவேல் வெள்ளக்கோவில், பிருகுநந்தி நாடி ஜோதிடர். சரிங்களா? இன்னைக்கு ஒரு சில உதாரண ஜாதகங்களை போட்டு அதற்கு எப்படி நம்ம பலன் சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த உதாரண ஜாதகங்க போட்டவங்க இந்த குரூப்பில் வந்திருக்காங்களான்னு தெரியல. ஒன்று வராமல் நம்ம மாட்டுக்கு ஒரு ஜாதகத்தை போட்டு பேசுகிறதா அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கிறது. ஏன்னா வந்தால் தான் கேள்வி கேட்டால் தான் நம்ம பதில் சொன்னால் அதற்கு ஒரு, நீங்களும் இங்கே எத்தனையோ பேர் இருக்காங்க, நீங்களும் பதில் சொல்லும்போது ஒரு நல்லாயிருக்கும். வராமல் அதுக்கு நம்ம பேசுகிறது எப்படி அப்படிங்கிறது எனக்கு ஒரு மனத்தயக்கம். இது எப்படி அப்படின்னா, எதுவுமே கேட்காம கிடைக்காது. அப்படி நம்ம கேட்காம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல வேல்யூ இருக்காது. இது என்னுடைய அனுபவத்தில் நிறைய நான் பார்த்துருக்குறேன். ஜோதிடம் பயிலும் போது பார்த்தீங்கன்னா, நம்ம கற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வாய் சும்மா இருக்காது. யாராவது ஒரு ஜாதகத்தை வாங்கியாவது பார்த்து இது இப்படி அது அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இது வரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்க இலக்காரமாக நம்மளை பார்த்து சிரிப்பாங்க, அட போப்பா உனக்கு இன்னும் அனுபவம் பத்தலை அப்படின்னு. அப்போது நமக்கு அது ஒரு பெரிய இதாக தெரியாது. ஆனால் போக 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 பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு இது ரைட்டுங்களா, இப்படியெல்லாம் ஒரு இருக்குது. சரி, இது இந்த ஜோதிட கேள்வி பதில் நிகழ்ச்சி தான் இது. அந்த ஜாதகத்தையும் அதுக்குண்டானவங்களும் மெசேஜ் போட்டாச்சு, வராங்களான்னு பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கு நம்ம பதில் கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஜோதிட கேள்வி பதில், உங்களுக்கு என்ன ஜாதகத்தில் எப்படி கேள்வி இருக்கிறது, உங்களுடைய கேள்விகள் என்ன, இதை பார்த்தா என்னால் பார்த்து சொல்ல முடியல, அல்லது இதில் எனக்கு சரியான இது பத்தலை, என்ன உங்களுக்கு என்ன கேள்வி தோணுது, உங்களுடைய கேள்விக்கு எந்த கேள்வியாக இருந்தாலும் நான் பதில் சொல்கிறேன்.
கேள்வி உங்களுடையது, சொல்லுங்க, நிச்சயமாக பதில் கூறலாம். எத்தனை கேள்வி இருந்தாலும் எடுத்து வச்சுட்டு கேளுங்க, தப்பில்லை. ஒளிவு மறைவு இல்லாத எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிடுறேன். ஒன்றும் கேள்விகள் இல்லையா?
ஐயா, திருமண பொருத்தத்துல கொஞ்சம் கொஞ்சம் சில விதியை உங்கள்கிட்ட கேட்கலானுங்க ஐயா.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஒரு மகர லக்னம், மகர லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சந்திரன் ரிஷபத்துல போய் இருக்காரு.
ம். மகர லக்னம். ஆ ம் ஆ
அது சந்திரனோட ராகு சனி லக்னாதிபதி சேர்ந்து இருக்காங்க.
ஆ சரி
அப்போ இருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு திருமணத்தை எப்படி ஐயா நம்ம இது பண்ணலாமா? அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு அந்த மூணு கிரக பார்வை இருக்குது. ராகு பார்வை இருக்குது, சனி பார்வை இருக்குது, செவ்வாய் போய் பார்க்கறாரு அந்த இடத்த. ஆனா ஏழாம் இடத்துக்கு கிரகங்கள் இல்லை
சரிங்க. 7ல் கிரகம் இல்லை.
இல்லை.
ஏழாம் அதிபதி சந்திரன் எங்கே இருக்காரு?
ஆனா அந்த இடத்த பாக்குறாங்க. ரிஷபத்துல இருக்காருங்க ஐயா,
ரிஷபத்தில் இருக்கார்
கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்காங்க.
இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமா.
சரி. ம். அது ஒரு
இதுக்கு எப்படி?
பெண்ணுடைய ஜாதகமா?
ஆமா ஆமாங்க, இது பெண் ஜாதகம்.
அதாவது இதை நம்ம அடிக்கடி பேசுறது தான். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டால் காதல் திருமணம் ஏற்படலாம், கலப்பு திருமணம் ஏற்படலாம். காதல் அல்லது கலப்பு திருமணம். இதை காதல்னு கூட எடுத்துக்க வேணாம், முடிவு உங்களுடையதுன்னு எடுத்துக்கலாம். ரொம்ப டீசெண்டாக. முடிவு யாருடையது? அவங்களுடையது. அவங்க பார்த்து எடுக்கிற முடிவு, அவங்களுடைய முடிவு. அது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ. பொதுவாக 5 என்பது காதலை குறிகாட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு, 5ஆம் இடம். அதே போல 7 என்பது திருமணத்தை குறிகாட்டுகிறது. அப்போ 5 7 சம்பந்தப்பட்டால் நிச்சயமாக காதல் அல்லது கலப்பு திருமணம் நடைபெறும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த திருமணம் எப்பொழுது நடக்கும் அப்படிங்கிற டிசைட் பண்ணுறதுல நமக்கு இப்போ ஐயா சொன்னாங்க, மகர லக்னம் 7ஆம் வீட்டு அதிபதி சந்திரன், அந்த சந்திரன் ரிஷபத்திலே இருக்கிறார். ஏன் 7ஆம் அதிபதிக்கு குருவுடைய தொடர்பு வரலையா? வந்தாச்சு. இப்போ குரு அங்கே தானே இருக்குது, ரிஷபத்தில் தானே இருக்குது. அப்போ குரு அங்கே வந்த உடனே நிச்சயமாக திருமண காரியத்தை ஏற்படுத்தி வைப்பாருங்கிறது அது. அதாவது குரு என்பவர் புரோகிதர், குரு என்பவர் புரோகிதர். அவரை பொறுத்த மட்டும் இல்லை, எந்த வீட்டுக்கு போகிறாரோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய விசேஷ பலன்கள் என்னவோ அந்த பலாபலன்களை நடத்தி வைப்பவர். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. குருவுடைய வேலை என்ன தெரியுமா? எந்த வீட்டுக்கு போகிறாரோ அந்த வீட்டுடைய பலனை கொடுப்பார். அதை மாற்றிடுவார், இதை மாற்றிடுவார், அதெல்லாம் கிடையாது. தப்பு, அதெல்லாம் தப்பு. கர்மாவை பார்த்துக்கொள்ளணும். அந்த கர்மாப்படி நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். அது என்ன கொடுக்கணுமோ கொடுத்துடுவார். புரியுதுங்களா? இல்லைங்களா? இந்த குருதசை நடக்கும்போது நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. நீங்கள் ரிஷப லக்னத்தை பாருங்கள், நீங்கள் அதே போல் துலா லக்னத்தை போய் பாருங்கள், குருதசை அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாமா? சொன்னால் சங்கடப்படுவாங்க இல்லையா? குருதசை நல்லது பண்ணாது. காரணம் என்ன சார்? இது ஒவ்வொரு லக்கணம்னு வந்துட்டது இல்லை. எப்பொழுது லக்கணம்னு வந்து விட்டதோ அப்பொழுது அந்த ஜாதகத்தில் கர்மா வேலை செய்கிறது. அப்போ கர்மா படி என்ன பலனோ அது அந்த பலன் கொடுத்துடும். அப்போ இந்த பெண்ணுக்கு எப்பொழுது திருமணம் நடைபெறும்? நிச்சயமாக தற்பொழுது இருக்கின்ற காலகட்டமே. ஏன்னா 7ஆம் அதிபதியுடன் குருவுடைய கோச்சார குருடைய தொடர்பு வந்தாச்சு. அப்போ 100% அந்த பெண்ணுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது இல்லைங்களா? அப்போ முயற்சிகள் தான் நாம் முக்கியம். இன்னைக்கு வந்து திருமண பொருத்தத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, திருமணம் எப்போ நடக்கும்னு சொல்றதுல சிக்கல் வந்துடுச்சு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு கமிட்மெண்ட்டு அதிகமாகிடுச்சு. வேலைக்கு போகணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், இப்படியெல்லாம் இருந்தால் தான். அப்போ ஒரு ஜோசியர் இப்போ தான் கல்யாணம் நடக்கும்னு யாராலையும் சொல்லக்கூடாது, யாரும் சொல்லக்கூடாது. காரணம் நடக்காது. என்ன சார் சொல்கிறீங்க? அப்போ ஜாதகம் உண்மை அல்லவா? ஜாதகம் பொய்யா, பொய்த்து போகிறதா அப்படின்னு. இல்லைங்க சார், எப்பவுமே விதிங்கிறது தானாக நடக்கக்கூடியது, மதிங்கிறது நம்மளா நடத்தி வைக்கிறது. இப்போ நம்ம பிறக்கிறோங்கிறது விதி, பிறக்கிறோங்கிறது விதி, இறப்புங்கிறது விதி. நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடத்தி வைக்கப்படுகிறதா அல்லது நடந்து கொண்டு இருக்கிறதான்னு பார்க்கணும். புரியுதுங்களா? கல்யாணத்தை பற்றியே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் அந்த பையனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடுவாங்க. அந்த பையன் கல்யாணத்தை பற்றி கவலைப்பட மாட்டான். வேலை பார்த்துட்டு நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கான். அவனை கூப்பிட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கம்பாங்க. இங்கே கல்யாணத்துக்கு தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க, கல்யாணம் கிடைக்கல.
ஒரு சிக்கல். அப்புறம் இதில் ஒன்று சுத்த ஜாதகம் ராகு கேது, ராகு கேது செவ்வாய் தோஷம்லாம் இருக்கிற ஜாதகம் தான் சீக்கிரம் கல்யாணம் ஆகிடுது. சுத்த ஜாதகம் எப்போ எனக்கு சுத்த ஜாதகம் சார் வயசு 40ங்கிறார், ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்போ என்ன ஆகிடுது? ஸோ இதில் நிறைய விஷயங்களை நாம் வந்து இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. அப்போ நம்ம எங்கேயோ எந்த இடத்துலையோ பலன் எடுக்கிறதுக்கு மிஸ் பண்ணுறோம், நமக்கு எங்கேயோ மிஸ் ஆகுது. இதான் உண்மை. பொதுவாக எல்லாருக்குமே இது எல்லா ஜோதிடர்களுக்கும் உண்டான ஒரு இது, சரிங்களா? ஸோ அதை நாம் வந்து பார்க்க வேண்டும். அப்போ நடத்தி வைக்கிறது குருவுடைய தன்மை. அப்போ இப்போ நடத்துவாரான்னு நம்மளை கேள்வி கேட்டால் நம்ம என்ன சொல்லிடலாம்? தாராளமாக நடத்தி வைப்பார், தாராளமாக நடத்தி வைப்பார். எப்படி சார் சொல்றீங்க? ஆமாம் சார், ஏழாம் வீட்டு அதிபதியோட குருடைய தொடர்பு வந்துடுச்சே. அப்போ நிச்சயமாக இதில் என்ன நாம் எடுத்துக்கணும்னா, பராசரர் அடிப்படையில் ஏழாம் அதிபதிக்கு குருவுடைய தொடர்பு வந்தாலும், ஏழாம் வீட்டுக்கு குருவுடைய தொடர்பு வந்தாலும், ஏழாம் அதிபதி இருக்கும் இடத்தை குரு பார்த்தாலும், புரியுதுங்களா, திருமணம் நடக்கும்பாங்க, திருமணம் நடக்கும்பாங்க. இப்போ இப்படியெல்லாம் நம்ம வந்து விதிகளை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே போனோம்னா நிறைய விதிகள் இருக்கிறது. அது இதில் எதை எடுத்துக்கிறது? ஸ்ட்ராங்காக நம்ம என்ன எடுத்துக்கலாம்? எப்பொழுது ஏழாம் இடத்துக்கு குருவுடைய கான்டாக்ட் வருகிறதோ அப்பொழுது நிச்சயமாக உறுதிப்பட திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறத தாராளமாக நாம் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஐயா அவங்க கேட்டுட்டாங்க.
நன்றி.
நன்றி நன்றி ஐயா. வேற என்ன, யாருக்கு கேள்வி சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க பாரதி ராஜா சார்.
சார் வணக்கம் சார்.
ம்,
சார் எனக்கு இதுல ஒரு அடிப்படை கேள்விதான் சார்.
சொல்லுங்க.
இப்போ நீங்க சொன்னதுல இருந்தே கேட்கிறேன் குருவை பத்தி.
ஆ
இப்போ ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் குரு தசை நல்லா இருக்காதுன்னு சொல்லுங்க சார்.
சரி.
இப்போ அதே அவங்களுக்கு குரு வந்து நீச்சமா இருந்தாருன்னா இப்போ அந்த தசை எப்படிங்க சார் இருக்கும்?
ம், அருமையான கேள்வி, சூப்பர் கேள்வி, அடிப்படையான கேள்வின்னு சொல்லிட்டு அருமையான கேள்வி இல்லை. இப்போ என்ன லக்னத்துக்கு நீங்கள் கேட்குறீங்க? ரிஷபத்துக்கு கேட்குறீங்க அப்படியா?
ரெண்டுக்குமே தான் சார்.
ரெண்டுக்குமே.
துலாத்துக்கு வச்சுக்கோங்க, ரிஷபத்துக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். பேசுவோம், பேசலாம். பாருங்க சார் இப்போ என்ன கேட்குறாரு அப்படின்னா, ரிஷப லக்னம் துலா லக்னமும் குரு நல்லா ஒர்க் பண்ணாது, குரு நல்லது பண்ணாதுன்னு சொல்லிட்டீங்க சார். ஆனால் நீச்சமாயிடுச்சுன்னா என்ன? இதில் என்ன சார், இந்த ஒர்க் பண்ணாது நமக்கு நல்லது பண்ணாது அப்படின்னா நல்லதுங்கிறது இதில் லிஸ்டே வந்துடணும்.
லிஸ்ட் வந்துடணும். நல்லதுன்னா என்ன? முதல்ல நல்லதுன்னா என்ன? நமக்கு காசு வரணும், பணம் வரணும், அன்றாட தேவைகள் பூர்த்தி ஆகணும், நிறைய சொத்துக்கள் இருக்கணும், வண்டி வாகனங்கள் இருக்கணும், குடும்பத்தில் அனைத்து சௌகரியங்களும் கிடைக்கணும். இதெல்லாம் நல்லது இல்லையா? இதெல்லாம் ஒரு அளவாக கிடைச்சதுன்னா என்ன பாரதி ராஜா சார்? இதெல்லாம் அளவாக கிடைச்சா என்ன சொல்லுவோம் நாம?
ஓகேங்க.
கெட்டது தானே சொல்லுவோம். கொஞ்சம் கவனிச்சு பாருங்க.
ஆமாங்க சார். எதா இருந்தாலும் போராடி கிடக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, இப்ப குரு ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு, எத்தனாம் வீட்டு அதிபதி?
ஆ.
8ஆம் வீட்டு அதிபதி குரு.
ம்.
8 11 கூடையவன் இல்லையா? அப்ப 8ம் வருது 11ம் வருது.
ஆமாங்க சார்.
குரு நீச்சமாயிட்டாரு, என்ன பண்றது? ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. 8 8 8உடைய பலம் கொஞ்சமாவது இருக்கணும். காரணம் ஆயுள் ஸ்தானம் சார், ஆயுள் ஸ்தானம் கொஞ்சமாவது பலம் இருக்கணும். சரி, 11 லாபங்கள், வெற்றி கிடைக்கிற இடம். இதுல ஒன்று பார்த்தா ஒன்று போயிடுது நமக்கு, ஒன்று பார்த்தா ஒன்று போயிடுது இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
அப்போ இந்த நீச்சமாகிற தன்மையில என்ன நடக்கும்? இந்த 8ம் அடிபடுகிறது, இந்த 11ம் அடிபடுகிறது. புரியுதுங்களா? அப்போ ஆயுள்ல என்ன சார்? என்ன சார் ஆயுள்ல என்ன? ஆயுசு குறைஞ்சிடுமா? அல்ப ஆயுசா? என்ன சொல்ல வர்றீங்க? அப்படி இல்லை சார், நித்திய கண்ட பூர்ண ஆயுசு. பொதுவாக குரு நீச்சம்னா உடம்புல தெம்பு இருக்காதுன்னு அர்த்தம். உடம்புல தெம்பு இருக்காது, சத்துன்னு சொல்லுவாங்க அதை.
புரியுதுங்க சார்.
சத்து
புரியுதுங்க சார்.
ஈஸியாக அவங்களுக்கு வந்து எந்த நோயும் அட்டாக் ஆகும். சரிங்களா?
சரிங்க சார்.
நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய கேன்சர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா குரு நீச்சமாயிடும் அல்லது குரு அசங்கமாயிடும். இது ரெண்டில் எதாவது நடந்தாலும் நிறைய கேன்சர்ஸ். இது உடம்புல தெம்பு இருக்காது. குருங்கிறது உடம்பில் இருக்கக்கூடிய ஜீவன். குரு என்ன சார் இது? ஜீவன் சார். ஜீவனில் வழி இல்லைன்னா என்ன இருக்கு? அதில் ஒன்றும் விஷயம் இல்லைன்னா போச்சு. சரி, இப்போ துலா லக்னம் எடுத்துக்கிட்டோம். துலா லக்னத்துக்கு 3ஆம் வீட்டு அதிபதி குரு. 3 மற்றும் 6 தொழிலுக்கு அவர் தான் வர்றாரு, குரு வர்றாரு துலாத்துக்கு. 3 இளைய சகோதரர் வர்றாரு. அப்போ அங்கே என்ன ஆகிடுது? பிரச்சனை பண்ணி விட்டுருவாருன்னு அர்த்தம். சிக்கலாக போச்சு. அந்த 3 6 பாதிக்கப்படும். ஒன்று வேலை கிடைக்காது, லேட்டாக கிடைக்கிது, அல்லது வேலை கிடைச்சா போதிய சம்பளம் கிடைக்காது. இந்த மாதிரி இஷ்யூஸ். இல்லைன்னா வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டில் கொண்டு போய் விட்டுறாரு. நடக்குமா நடக்காதா?
ஆமாங்க சார்.
என்ன சார்?
வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்கா இல்லையா? வாய்ப்பு இருக்கு.
இருக்குங்க சார், இருக்கு. ஆமாம்.
இப்போ இந்த மாதிரியெல்லாம் நாம் வந்து இதை வந்து பேசிட்டு போகலாம் இல்லைங்களா?
இப்போ ஒரு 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 கேள்வி சார், இதுலயே கேட்கலாமா சார்?
ம், சொல்லு சொல்லு சொல்லுங்க சார், சொல்லு.
குரு வந்து மகரத்துல நேசமாகிறார் சார்.
ஆ,
ஸோ மகரன்றது சனி பகவானோட வீடுன்னு சொல்லி படிச்சிருக்கேன்.
ஆமாம்.
ஸோ அவர் வந்து இவருக்கு வந்து யோகாதிபதி துலா லக்னத்துக்கு.
ம்
இப்போ இன்கேஸ் வந்து இப்போ சனி பகவான் வந்து 2ல இருந்து 3ஆம் பார்வையா அங்க பாக்குறாரு, இல்ல துலாத்துல இருந்து மேபி தனுசுல இருந்து 3ஆம் பார்வையா இன்கேஸ் கும்பத்துல இருந்து பாக்குறாரு அப்படின்னா அப்போ அந்த குரு எந்த மாதிரி சார் பலன் இருக்கும்?
ம் ம். பார்வை. இப்போ நம்ம பார்வையை பற்றி பேசிடலாமே.
ஆ
பொதுவாக பார்வைகளை பற்றி பேசிடுவோம் இல்லையா?
சரிங்க சார்.
பார்வைகள் பொதுவாக சேர்க்கைங்கிறது நாடியில் வர்றது, பார்வைங்கிறது பராசரில் வர்றது.
ஆ
பார்வைன்னா என்ன? பொதுவாக பார்வைன்னா என்ன? பார்வைக்கு எந்தெந்த இடத்துக்கு பலம் இருக்கிறது இல்லை என்று தெரிய வேண்டும். குருன்னா குரு இருந்த இடத்துல இருந்து எந்த வீட்டை பார்ப்பாரு? குரு இருந்த இடத்துல இருந்து எந்த வீட்டுக்கு பார்வை ஜாஸ்தி, பலம் ஜாஸ்தி இருக்கிற இடத்த பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் தான் பார்வையை பார்க்கணும். அப்ப பார்வைங்கிற பட்சத்து என்னங்க ஐயா?
5, 7, 9ஆம் பார்வை. 5, 7, 9ஆம் பார்வை. 5, 7, 9ஆம் பார்வையை பார்ப்பாரு ஐயா.
5 5 7 9. அப்ப பார்வைனா அந்த பார்வையில பல மாற்றங்கள் பல பிரிவுகள் இருக்கும். பல மாற்றங்கள் பல பிரிவுகள் இருக்கும். எப்படி பார்வை இருக்கிறது எடுத்துக்கிறது? பார்வைங்கிறது அதோடைய வேல்யூ, அதாவது அதோடைய மதிப்பீடு வந்து குறைகிறது. இணைங்கிறதுக்கு இப்போ எப்படி சொல்றதுன்னா, நீங்களும் உங்களுடைய சகோதரரும் இணைந்து இருக்கிறீங்க. எவ்வளவு பலம், எவ்வளவு பலமா இருக்கு, ரொம்ப பலமா இருக்கு. யார் வந்தாலும் ரெண்டு பேரும் நீங்க எதிர்த்து நின்று போராடி வெற்றி பெறுறீங்க. உங்க சகோதரர் ஒரு பக்கம் இருக்காரு, நீங்க ஒரு பக்கம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை ஈஸியா என்ன பண்ணலாம், டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம், பிரிச்சிடலாம் இல்லையா? முடியுமா முடியாதா சார்?
ஆமாங்க, முடியுங்க சார்.
இது போல பார்வைக்கு உண்டான பலன் புரியுதுங்களா? பார்வை எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுது, எந்த அளவுக்கு வேலை செய்கிறது, அதில் ஒரு சந்தேகம் வருது. குருவுடைய தொடர்பு கிடைக்கிறது, குருவுடைய பார்வை. இங்க பாருங்க, ஒரு சின்ன விஷயம் எக்ஸாம்பிள் ஐயா கேட்டாங்க, ராஜேந்திரன் சார் கரெக்டாக கேட்டார். மகர லக்னம் 7ஆம் வீட்டு அதிபதி சந்திரன் ரிஷபத்தில் இருக்கு. குரு அங்கே போய் கிட்டத்தட்ட வருஷ கணக்காக வருஷம் ஆக போகுது, அங்கே தான் இருக்கார். இப்போ பயிற்சி ஆக போகுது, இன்னும் கல்யாணம் ஆகலைங்கிறார்.
என்ன பேசுறது? அப்போ குரு அந்த குரு பார்வை கிடைச்சாலே கல்யாணம் ஆயிருக்கணும். குரு அந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு, கல்யாணம் ஆகலையே. என்ன சார் சொல்றது இங்க? எப்பவுமே வந்து பாரதி ராஜா சார், ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு கோச்சாரத்தில் ஒரு கிரகத்தை அனலைஸ் பண்ணி பேசக்கூடாது. கோச்சாரத்தில் வருகின்ற மற்ற கிரகங்களையும் சனியை பார்க்கணும், ராகு கேதுக்களை பார்க்கணும். இவங்களெல்லாம் பார்த்துட்டு தான் நாம் வந்து ஒரு ஜாதகத்தை ஒரு அசம்ஷன் ஒரு முடிவுக்கு வரணும். எந்த அளவுக்கு இந்த பலன் நடக்கும் நடக்காதுங்கிறது ஒன்று. இது கோச்சாரத்தில். ப்ளஸ் தசா புக்திங்கிறது ஒரு பக்கம். தசை என்ன புக்தி என்ன, ரைட்டுங்களா?
சரிங்க சார், ரைட்டுங்க சார்.
இவ்வளோதான் விஷயம். வேற என்ன கேள்வி? இங்கே பாருங்க, நீங்கள் பழகிறீங்க, உங்கள்கிட்ட நிறைய கேள்வி இருக்கும், உங்களை நான் வரவேற்கிறேன், நிறைய கேளுங்க.
மிக்க நன்றிங்க சார். நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி, நன்றி.
கண்டிப்பாக சார்.
ஆ சிவராம ஐயா சொல்லுங்கள். என்னமோ நீங்கள் ரொம்ப நேரமாக ஹேண்ட் ரைஸ் பண்ணி வச்சுருக்கிறீங்க, ஒன்றும் இல்லையா?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, சொல்லுங்கள்.
நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு இது ஜாதகம் போட்டிருந்தேன் பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அதே ஒரு வித்தியாசமா எனக்கு ஒரு Facebookல வந்துச்சு.
ம்
ஏன்னா இது மாதிரி அந்த மாதிரி ஜாதகங்கள் என்னால பார்த்ததே கிடையாது.
ம்
ராகு மட்டும் தனியா இருக்கா, அதாவது கடகத்தில் இருக்காரு, மீதி எல்லா கிரகங்களும் மகரத்திலே இருக்குது.
ம் ம்
அது வித்தியாசமா இருக்கிறதால சரிட்டு உங்களுடைய பார்வைக்காக போட்டேன். இப்ப என்னுடைய கேள்வி அது கிடையாது.
ம் ம்
சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணம், லக்கணத்திலே ராகு.
சரிங்கய்யா.
அதாவது அஞ்சாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் சுக்கிரன் சேர்த்து பரவாயில்ல, ரைட் ஓகே.
சரி, சரிங்க,
ஆனா ஆறாம் இடத்துல குரு, அதாவது மகரத்துல குரு,
சரிங்க ஐயா. ம்
கும்பத்துல கேது,
ஆ
ஏழாம் இடத்துல கேது, எட்டுல சனி.
இப்போ ஐயா, இப்போ நாம் ஜாதகத்தை பார்க்குறவங்க தான் டேட்டா பர்த் இருக்கா, போட்டுடலாம்.
சொல்லுங்க ஐயா.
இதெல்லாம்
இருக்குங்க ஐயா.
ஒரே நிமிஷம் போட்டுடுறேன், எல்லாரும் பார்க்கட்டும்.
ரைட் ரைட், நன்றிங்க.
நாம் பேசுகிறத அவங்களுக்கு தெளிவாக கொண்டு வந்துடுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அவங்களும் வந்து இதை தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும். ரைட்டுங்களா ஐயா?
நன்றிங்க.
ஒரே நிமிஷம் போட்டேங்க ஐயா, ஓப்பன் பண்ணிக்கிறேன். டேட்டா பர்த் சொல்லுங்கள், நாம் அப்புறம் ஷேர் பண்ணிடுவோம். ஒரே நிமிஷம் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
13/11/97.
1997 மந்த்து 11 தேதி 13 3 டைம் வந்து
டேட்டு 13 13. காலை 1:31.
காலையில் 3
1:31 1:31.
1:31 AM.
1.
Birth பிளேஸுக்கு ஐயா?
Place Salem. Salem.
SLEM Salem. Right.
ஐயா மன்னிக்கணும், ஆனா பெண்?
ஆனா
ஆண் தான்.
ஓகே thanks
ஆண் ஆண் தாங்க.
ஆண் ஜாதகம்.
ஆமாங்க.
இப்போ உங்களுக்கு நான் வந்து ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். எல்லாருக்கும் தெரியுதான்னு பாருங்கள். ஓகே ஐயா,
நான் வரலைங்க ஐயா,
வந்துருச்சுங்க. எல்லாம் தெரியுதா ஸ்க்ரீனு?
வரலைங்க, நான் வரலைங்க.
சார் ஸ்க்ரீன் தெரியலையா?
ஐயா தெரியுதுங்க,
ஆ
எனக்கு தெரியும், எனக்கு தெரியவில்லைங்க ஐயா.
எனக்கு தெரியுதுங்க
எனக்கு பரவாயில்ல, யாருக்கும் ஜாதகம் இருக்குது, பரவாயில்லைங்க.
ஐயா.
சரி.
சாரோட கிளிக்
எனக்கு தெரியும்.
தெரியுது,
பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேல வரும் ஐயா.
நல்லா தெரியுது, நல்லா தெரியுதுங்க ஐயா.
ம், ஜாதகம் தெரியுதுங்களா?
ஆ தெரியுதுங்க ஐயா, தெரியுது.
சரி சரி ஐயா. இப்போ நீங்கள் டேரெக்டாக கேள்விக்கு வந்துருங்க ஐயா.
அதாவது இதுல மெயின் என்னோட கேள்வி என்னன்னு கேட்டா, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை குரு வீட்டுல இருக்கிறாரு தனுசுல,
ஆ சரிங்க ஐயா.
அதனால சிறப்புன்னு நான் நினைக்கிறேன் ஒண்ணு ஃபர்ஸ்ட்.
சரி.
ரெண்டாவது, குரு வந்து அந்த குரு வந்து பகரத்துல போய் மாட்டிக்கிட்டாரு, நீசமாயிட்டாரு.
ஆ, குரு மகரத்தில் போய் நீசமாயிட்டாரு. ஆ,
ஆமா ஆமா. அதே கலப்பரஸ்தானம் எடுத்து, கலப்பரஸ்தானம் எடுத்து
குருவும் சனியும் பரிவர்த்தனை. ஐயா கவனிக்கணும், குருவும் சனியும் பரிவர்த்தனை.
ரைட், அது ரைட், ஓகே ஓகே, நன்றிங்கய்யா, பாத்துட்டேன்.
ம் ம் ஆ
அது ஒரு வகையில பரவாயில்லன்னு சொல்ல, பரவாயில்ல, ரைட் ஓகே.
ஆ,
ஆனா வந்து ஏழாம் வீட்டுல, அதாவது கும்பத்துல வந்து கேது.
கும்பத்தில் கேது. ஆ
ஆமாங்க ஐயா.
ஆ
ஏழாம் வீட்டுல கேது இருந்தா சனி வீட்டுல கேது உட்கார்ந்து, சனி வந்து மகரத்துல பரிவர்த்தனை ஆனாலும் மகரத்துல கும்பத்தின் பரிவர்த்தனை ஆனாலும் கேது உட்கார்ந்துட்டார்.
ம் உட்காந்துட்டார்.
அப்படி இருக்கும்போது அந்த பையனுடைய திருமண வாழ்க்கை எனக்கு கொஞ்சம் ஒரு டவுட்டா இருக்குங்க.
ம் சரி, இப்போ பாருங்க ஐயா, ஏழாம் வீட்டு அதிபதி யார் முதல்ல அதை டிசைட் பண்ணிடுங்க.
சனி.
சனி. இந்த சனிக்கும் யாருக்கும் கான்டாக்ட் இருக்கிறது? குருவுக்கு இருக்கிறது.
ஆமாங்கய்யா.
அப்படி பார்த்தா இந்த லக்னத்துக்கு பிரகாரம் குருவுடைய தொடர்பு என்ன கான்ட்ரிபியூஷன் 5 9.
ஆமாங்கய்யா.
அப்போ 5 9 குடையவனோட சனியோடைய கான்டாக்ட் வருது.
ஆமா.
இப்போதான் சொன்ன காதல் திருமணம், கலப்பு திருமணம் 9 வந்தால் 2 கல்யாணம் கூட போயிடும். அப்போ 27 27.
அதான் எனக்கு ஒரு பயந்து இருந்துச்சு.
அதாவது இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டி அப்படின்னா, ஒருவருக்கு 2 தார யோகம் இருக்கிறதுன்னு ஒரு ஜோசியர் நம்ம வந்து கண்டுபிடிச்சார். ஆக்சுவலாக எப்போ மேரேஜ் பண்ணால் அதுக்கு 2 தாரம், எப்போ மேரேஜ் பண்ணால் அதற்கு 1 தாரங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் முதல்ல.
ஆமா. ஆ
அதை எப்போவுமே மைண்டில் வச்சுக்கணும்.
சரி, ரைட்டுங்கய்யா.
எப்படி ஐயா?
ஆ ரைட்டுங்கய்யா. 27 முடிஞ்சு 27 முடிஞ்சு 28 போயிட்டு
மேரேஜுங்கிறது போருங்க, நான் சொல்கிறேன், நான் சொல்லிடுறேன். மேரேஜுங்கிறது எப்படி முடிவு பண்ணுறோம்னா, ஒரு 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 ஜாதகர் மற்றொரு ஜாதகி அவருக்கு வந்து நம்ம வந்து இந்து முறைப்படி திருமணம் அமைத்து வைக்கிறது மேரேஜுங்கிறோம், ரைட்டுங்களா?
ரைட்டுங்க.
ஆனால் மேரேஜுங்கிறது உண்மையில் என்ன அப்படின்னா, முதல்ல நீங்கள் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, முதன் முதலாக ஒருக்கு எப்பொழுது அந்த செக்ஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ் வருகிறதோ அப்பொழுது முதல் திருமணம் நடைபெற்று விடுகிறது. புரிஞ்சுதுங்களா? மேரேஜ்னா இதுதான் மேரேஜே. அதுக்கப்புறம் இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம் அதுக்கப்புறம் தான். அர்த்தம் புரிஞ்சுதுங்களா? அப்ப என்ன ஆயிடுது? 5 9 சம்பந்தப்படுது அந்த ஏழாம் வீட்டு அதிபதி. அந்த ஏழாம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல போய் இருக்கிறான். அதுவும் பெரிய சிக்கல்.
புரியுது புரியுது புரியுது.
சொல்லுங்க, எப்ப பேசுங்க, தெளிவா கேட்க மாட்டேங்குது. சிவராமகிருஷ்ண ஐயா பேசுங்க.
கட் ஆகுது.
ம்
புரியுது புரியுது புரியுதுங்கய்யா.
பேசுங்க பேசுங்க.
இப்ப புரியுதுங்க, எனக்கு புரியுது. ஹலோ
யாருக்கா கேக்குதா அவர் பேசுறது?
ஐயா.
ஐயா பேசுங்க.
ஐயா
ஐயா கேக்குது கேக்குது.
நான் என்ன சொல்கிறேன்னா பேசுங்க,
நடுவில் கொஞ்சம் கட்ட.
உங்களுக்கு கட்டாகுது.
ஐயா கேக்குது கேக்குது.
அதான் என் பையனுக்கு
நடுவில் கொஞ்சம் கட்ட.
திருமண வாழ்க்கை கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்கு. அவங்க இப்ப வீட்டுல ட்ரை பண்றாங்க, என்ன கேட்டாங்க.
ம்
அதான் என் பையனுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்குது.
ம்
நான் பேசிட்டாங்க இருக்கா.
அவங்க இப்ப வீட்டுல ட்ரை பண்றாங்க, என்ன கேட்டாங்க.
சொல்லுங்க.
நான் பேசிக்கிட்டாங்க இருக்கா.